Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது நவராத்திரி பூஜை, அதாவது ஆஷாட நவராத்திரி. மொத்தம் வருடத்தில் 4 முறை வரும் நவராத்திரி. நமக்கு வருஷத்தில் 4 முறை வரும். நாம் வந்து புரட்டாசியில் வர சாரதா நவராத்திரி தான் வீட்டில் வச்சு நம்ம ரொம்ப நல்லா கொண்டோம். ஆனால் கோவில்களில் 4 நவராத்திரி. ஒன்று ஆனி மாதம் வருகின்ற ஒரு நவராத்திரி வந்து வருடத்தில் 4 முறை வரும். சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி, அன்னை அம்பிகைக்கு 9 ராத்திரி. வருடத்தில் 4 முறை வரும் நவராத்திரி. ஆனி மாதத்திற்கு, அதாவது அமாவாசைக்கு பிறகு அடுத்த நாள் வரும், அடுத்த நாள் பிரதமை திதியிலிருந்து தான் தொடங்கும். ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் ராத்திரி வந்து ஆஷாட நவராத்திரி. புரட்டாசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் ராத்திரி வந்து சாரதா நவராத்திரி. தை மாத அமாவாசைக்கு பிறகு வரும் ராத்திரி வந்து மகா நவராத்திரி, ஷியாமளா நவராத்திரி என்று கொண்டாடப்படும். பங்குனி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் நவராத்திரி வந்து வசந்த நவராத்திரி. அது பருவ காலங்களுக்கு ஏற்ப வசந்த காலத்தில் வரும் ராத்திரி வசந்த நவராத்திரி. இப்பொழுது நமக்கு ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் நவராத்திரி வந்து ஆஷாட நவராத்திரி. இப்பொழுது நேற்றிலிருந்து 26 6ஆம் தேதி வியாழக்கிழமையிலிருந்து 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரும் வரை நடைபெறும் ராத்திரி வந்து ஆஷாட நவராத்திரி. பாருங்கள், வாராகி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டுகின்ற மாதிரி இங்கே பாருங்க. இது வந்து ஸ்ரீமாதா, ஜெகன்மாதா, சப்த மாதா, சக்தி தலங்களின் வழிகாட்டி, யாதுமாகி நிற்பவள் அன்னை, அன்னை தேவி, யாதுமாகி நிற்பவள் அம்மா. சக்தி வழிபாடு, சக்தி வழிபாடு. இதுதான் நவராத்திரியினோட வருடத்தில் 4 முறை வழிபாடு நம்ம வரும் ராத்திரியின் ஒரு இது. இப்பொழுது நாம் வந்து அன்னையே ஆஷாட நவராத்திரிக்கு வந்து சக்தி வழிபாடு, வாராகி தாயாரை வழிபாடு செய்கின்ற ஒரு நாளாக நாம் இது இருக்கின்றது. வாராகி தாயார்னா யார் உங்களுக்கே ஏற்கனவே தெரியும். எல்லா கோவில்கள்லையுமே சோழர் காலத்துலலாம் வாராகி தாயாருக்கென்றே ஒரு தனி சன்னதி இருக்குது. சோழர் கால கோவில்களில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கே தெரியும் வாராகி தாயாருக்குன்னே இருக்குது. வாராகி தாயாருக்கு ஒரு இது இருந்தாலே அது சோழர் கால கோவில் தான். நமது ராஜராஜ சோழன்லாம் வாராகி தாயாரை முதலில் வணங்கிவிட்டுத்தான் எல்லாமே செய்வாராம். அவர் வந்து தஞ்சாவூரில் நம்ம இருக்கிற எல்லா கோவில்கள்லேயுமே உங்களுக்கே தெரியும் வாராகி தாயாருங்கிறது என்ன. நமக்கு வந்து கம்பு, வேல், குச்சி அதெல்லாம் அதாவது நிலத்தை தோண்டுகின்ற ஒரு இது. அந்த ஒரு இதெல்லாம் வச்சுக்கிட்டு அம்மா வந்து அருள் பாலிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்கள், கையில் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அந்த ஒரு இது சங்கு, சக்கரம், கம்பு, குச்சி, வேல், அதெல்லாம் நிலத்தை தோண்டுகின்ற ஒரு இது, நில சம்பந்தமானவர்கள். அப்படி என்றால் என்ன, நமக்கு வந்து இப்போ கண்டாக்டர்னால் கண்டாக்டர்கிட்ட தான் போகணும், பல்லு டாக்டர்னால் பல்லு டாக்டர்கிட்ட தான் போகணும். அந்த தலை அதை நாள் அதை போன்ற ஒரு இது இருக்கிறதுனால நாம் அதை வாராகி தாயாரை இப்பொழுது நிலம், வீடு, வயல் நமக்கு என்ன வேண்டுமோ வாராகி தாயாரை சப்த கன்னிமார்கள் ஐந்தாவது தாயாராக இருப்பவர் வாராகி தாயார். அதனால் அவர் சப்த கன்னிமார்களில் ஒருத்தராக இருப்பாங்க. ஆகையினால் நாம் இன்று 9 நாட்களும் நீங்கள் நவராத்திரி இப்பொழுது இன்று 2ஆம் நாள் நீங்கள் வந்து வாராகி தாயாரை வீட்டிலே நினைத்தே சக்தி வழிபாடு அம்மாவாக நாம் எல்லா தெய்வமுமே ஒன்று தான். நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா தெய்வமுமே ஒன்று தான். கிறிஸ்டியனோ முஸ்லீமோ எல்லாம் நாம் வணங்குகின்ற முறைதான் வேறு, வழி வேறு. ஆனால் நம் தெய்வம் உயர்வு என்பதற்காக மற்றவர்களை நாம் எப்பொழுதுமே குறை சொல், எல்லா தெய்வமும் ஒன்று தான். ஆகையினால் இந்த வாராகி தாயாரை நிறைய புக்ஸ் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவருடைய ஒரு இதை நாம் தினமும் 9 நாட்கள் அவரை நினைத்து நாம் ஒரு வீட்டில் ஒரு வழிபாடு பண்ணாலே போதுமானது. கோவில்கள்லேயும் போய் நாம் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா கோவில்லையுமே வாராகி தாயாருக்கு இருக்குது. சோழர் காலத்தில் வந்து வாராகி தாயாரை வணங்காமல் எதுவுமே செய்ய மாட்டாங்க. வாராகி தாயார் இருக்குதுன்னா இது சோழர் கால கோவில் என்று நாம் நினைத்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு அம்மா என்ற குரலுக்கு, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவர் நமது சக்திகள் அம்மா. இந்த போன்ற ஒரு நம்ம வீட்டில் ஒரு ஒரு வீட்லேயுமே அம்மா அப்பா எப்படி இருப்பாங்க, அம்மா வந்து தாய் மனம் கொண்டவர். அதனால தான் நம்ம தாயை வந்து தாய் நாடு பாரத நாடு என்று சொல்கின்றார்கள். மாதா பிதா குரு தெய்வங்கிறதுக்கு ஒரு இணையான ஒரு இது வேறு எதுவும் இல்லை. அதை போல் மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான். எப்படிப்பட்ட ஒரு இதுவாக இருந்தாலும் அம்மன் அம்மா நம்மை காப்பாற்றுவார் என்கின்ற ஒரு இது இருக்கும். இதில் வந்து பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகான ஒரு இதாக இருக்குது. குழந்தைகளுக்கே ஏதாவது ஒரு நம்ம ஆடி மாதத்துலலாம் குழந்தைகளுக்கு வெயிலின் தாக்கம் இதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் அம்மனை வழிபாடு பண்ணி அம்மனை குளிர வைக்க வேண்டும். அம்மனை குளிர வைக்கின்ற போது அவருக்கு அபிஷேகத்துக்கு நம்ம தண்ணி எடுத்து கொடுக்கலாம். தண்ணி அன்றைக்கெல்லாம் ஆடி மாதத்துலலாம் போய் பாருங்கள், அங்கெல்லாம் தண்ணி ஊற்றுவாங்க. பண்டிகை என்பது ஒன்று பிறந்த நாளாக இருக்கும், அல்லது திருமண நாளாக இருக்கும். அப்பொழுது தெய்வங்கள் மிக மிக சந்தோஷமாக இருப்பார்கள். நம்மளே இப்போ பர்த்டேன்னு எப்படி கொண்டாடுறோம், பர்த்டே எப்படி கொண்டாடுறோம், அதே மாதிரி திருமண நாள் அதை போல் அப்பொழுது மகிழ்ச்சியான தருணத்தில் நாம் வழிபாடு செய்கின்ற பொழுது அள்ளி கொடுத்து விடுவார்கள். அதுதான் அதனுடைய தாத்பரியம், அதனுடைய இது. ஆகையினால் இப்பொழுது வாராகி தாயாருக்கு ஆனி மாதத்தில் நடைபெற்ற இந்த ஆஷாட நவராத்திரி என்ற 9 நாளும் நாம் விளக்கேற்றி வீட்டில் நினைத்த அம்மாவை நினைத்து வாராகி தாயாருக்கு உங்களால் என்ன இது பண்ண முடியுமோ இனிப்பு வகையான ஒரு நெய்வேத்தியங்கள், 2 வாழைப்பழம் வச்சா கூட போதும். உங்கள் வீட்டில் பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரை, வெல்லம் எது இருக்குதோ நீங்கள் வச்சு நீங்கள் இது பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இது. வயல் சார்ந்த பிரச்சனைகள், ஏதாவது காடு வச்சுருப்பாங்க, அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். நமக்கு வீடு வேணுமா, நிலம் வேணுமா, வயல் வேணுமா, உடனே அம்மா நமக்கு வந்து அதை அமைச்சு கொடுப்பாங்க. இந்த சங்கு சக்கரம் வச்சுட்டு இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக வாராகி தாயார் இருக்காங்க. அதனால் இந்த 9 நாட்களும் வாராகி தாயாரை நாம் வழிபாடு பண்ணுவோம். வாராகி தாயாருக்குரிய ஒரு உங்களால் என்ன ஒரு இது முடியுதோ அதை நிச்சயமாக நீங்கள் செய்யுங்கள். 9 நாட்கள் முடிந்து வெள்ளிக்கிழமை வரை இருக்குது. நீங்கள் அதனால் அன்னை தேவியை வாராகி தாயாரை நாம் வழிபாடு செய்து நாம் வாழ்க்கையில் மிக மிக ஒரு நமக்கு ஒரு ஒவ்வொரு நவராத்திரியுமே நமக்கு வந்து அமாவாசைக்கு பின் வரும் நாள்லேருந்து தான் தொடங்கும். அதனால் இதை நீங்கள் நிச்சயமாக இந்த 9 நாட்களும் நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு, சக்தி வழிபாடு, அம்மாவாக நினைத்து இந்த நாட்களை நாம் வழிபாடு பண்ணும்போது அவ்வளவு ஒரு சிறப்பு. உங்களால் முடிஞ்சால் ஒரு பிரசாதம் மாதிரி செஞ்சு கூட யாருக்காவது நீங்கள் கொடுங்க. குழந்தைங்களுக்கு யாருக்கு வேணாலும் கொடுங்க. அம்மனுக்கு நீங்கள் அம்மாவை நினைத்து ஒரு வெத்தலை பாக்கு, ஒரு குங்குமம், ஒரு பூ வாங்கி, ஒரு முழம் பூ வாங்கி கூட ஒருத்தருக்கு ரோஜா பூ வாங்கி ஒரு சுமங்கலிகளுக்கு கொடுங்க. உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பானது. நினைத்த காரியம் நடக்கும், நமது கஷ்டங்கள் தீரும், கடன் தீரும், திருமணம் நடக்கும், வீடு பேறு அமையும். நிச்சயமாக வயல் சார்ந்த வீடு நிச்சயம் அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன். இங்கே பாருங்க, இதில் எழுதியிருக்கு, யாதுமாகி நிற்பவள் அன்னை, யாதுமாகி நிற்பவள் அன்னை. சக்தி வழிபாடு, சியாமளா நவராத்திரி, வாராகி.
அன்னை வழிபாடு, சக்தி தலங்களின் வழிகாட்டி. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட என்கிட்ட கேளுங்க. என்னால் முடிந்ததை நான் சொல்கிறேன். நான் இதை அதுன்னெலாம் மாற்றி மாற்றி இப்படி அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். தவறான பாதைக்கு நான் கைட் பண்ண மாட்டேன். எங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. தெய்வம் தெய்வத்தை தான் நம்புவேன். நான் வேறு எதுவுமே நான் செய்ய மாட்டேன். இருக்கிறத வச்சு நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக வாழணுங்கிறது தான் என்னோடய இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் கஷ்டப்படுறோம். எங்களுக்கும் வியூஸு எல்லாம் ஆகி மனிடைஸ் ஆகாதான்னு எங்களுக்கும் ஒரு ஆசை தான். அதனால் NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். நான் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.